அனைவருக்கும் வணக்கம். விருச்சகராசினியர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள். இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் முழுவதுமே விருச்சகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் ராசியை பார்க்கிறாரு. நண்பர்களோடு இணையும் முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் அமைதியும் அன்பும் சிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இல்லறம் இனிமையாக இருக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால் மேலே சொன்ன சிறப்புகள் வலிமையாக இருக்குங்க. அதற்கு தோதாக பாக்கியஸ்தானத்தில் லாபாதிபதி புதன் அமர்ந்திருக்கிறார். அவர் தனித்த புதனாக இருக்கிறாருங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். அதே போல் இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எதிர்காலத்தை குறித்த முயற்சிகள் பலனளிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு ஆகியவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு முயற்சிகள் பலனளிக்கும். உங்களுடைய ராசிக்கு நாளில் சனி வக்ரம் பெறுவதால் எதிர்பாராத சில நன்மைகளும் இப்போது உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்குரிய குரு அஷ்டமத்தில் இருப்பதால் கொடுத்த பணம், பொருள் முதலியவை அதிக முயற்சி இருந்தால்தான் கிடைக்குங்க. ஏமாற்றுபவர்கள் அதிகம் வசூலிப்பார்கள். எனவே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுங்க. கடன்களை வசூலிப்பதிலும் வாங்கிய கடனை திருப்புவதிலிருந்தும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பன் பின்வாங்க நேரிடலாங்க இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் கெட்ட பெயர் வரலாம். எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால வீட்டில் கணவருக்கும் மனைவிக்கும் அவ்வப்பொழுது ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. இக்காலகட்டத்தை பொறுத்தவரை எடுத்தோம் கௌத்தம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சாதகமாக இல்லைங்க. அர்த்த அஷ்டகத்தில் நாலாம் இடம் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால் வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இந்த மாதத்தினுடைய கடைசியில் பண நெருக்கடியை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதே போல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. நிரந்தர உடல் உபாதைகளுக்காக சிகிச்சை பெற்று வரும் விருச்சிகராசி அன்பர்கள் ஓய்வெடுத்தலும் குறிப்பிட்ட நேரங்களில் மருந்துகள் எடுத்துக்கொள்வதும் அவசியமாகும். நண்பர்களுக்கு உதவி செய்வதாக கைப்பணத்தை கொடுப்பதை தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. அதே போல் சனி மற்றும் ராகுவினால் ஏற்பட்டுள்ள தோஷம் சற்று கடுமையாக இருப்பதால் வாகனம் ஓட்டும் போது நிதானமாக ஓட்டுவது மிகவும் அவசியம். குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது முக்கியங்க. ஏன்னா விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளத கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. மேலும் நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆகியோருடன் நெருங்கி பழகுவதையும் தவிர்க்க வேண்டும். அஷ்டமஸ்தானத்தில் குரு வலம் வருவதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு தடங்கல்கள், குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதையும் தீர விசாரித்து ஆராய்ந்து அதன் பின்னே வரனை முடிவு செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை அன்பர்களுக்கு சனி ராகுவினுடைய கும்பராசி சேர்க்கை நன்மை தராது. பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாகுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தால் குறிப்பாக வெளிநாடு வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. காரணம், சனி ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்துங்க. அதனால் கவனம் மிக மிக நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பண விஷயங்கள்ல நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த மாத கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. புதிய முதலீடுகள்ல கவனமாக இருப்பது அவசியம். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதே போல் இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறையுங்க. சில தருணங்கள்ல கடுமையான பண பற்றாக்குறையை சமாளிக்க வேண்டி வருங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படுவதால பண பிரச்சனை சற்று கடுமையாக இருக்குங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை கிரக நிலைகள் ஓரளவே சாதகமாக உள்ளன. அதே போல் வாய்ப்புகள் குறையக்கூடும். வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். வாய்ப்புகளுக்காக அதிகமாக அலைய வேண்டி இருக்குங்க. ஆரம்பத்திலிருந்தே கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. கட்சியில் ஆதரவு குறையுங்க. மேல்மட்ட தலைவர்களும் உங்களுடைய உங்களை கண்டு கொள்ள மாட்டாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களான ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. படிப்பில் கவனம் குறையும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் சோம்பலும் உறக்கமும் மேலிடுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. குறிப்பாக விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் வேறு காரணங்களினாலும் பயிர்கள் சேதமடையக்கூடும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகமாகுங்க. அண்டை நிலத்தாரோடு சமூக உறவு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அதே போல இத்தருணங்கள்ல பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. குடும்ப செலவுகள் சக்திக்கு மீறியதாக இருப்பது உங்களுக்கு கவலை அளிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல உற்சாகத்தை பாதிக்குங்க. அதனால் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் மாலையில் தவறாது ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம், ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்தினம் சொல்லி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.